வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே முக்கியமான பூஜை அறை குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை அறை குறிப்பு என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம எப்போவுமே தெய்வத்துக்கு வெற்றிலை பாக்கு இல்லாமல் வந்து சாமி கும்பிடக்கூடாதுங்க. அது ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்துட்டு தெய்வத்தை வந்து நம்ம வீட்டுக்கு அழைக்கிறோம் இல்லையா, தெய்வம் நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து கட்டாயமாக வந்து வெற்றிலை பாக்கு ஒரு 2 வெற்றிலைனாலும் வைக்கணுங்க. எத்தனை வேணாலும் வைக்கலாம், குறைந்தது வந்து ஒரு 2 வெற்றிலைனாலும் வச்சுட்டு பாக்கு, சுருள் பாக்கு, அப்படி இல்லைன்னா கொட்டை பாக்கு இருக்கும் இல்லையா, அது வைக்கணுங்க. பாக்கெட் பாக்கு வைக்காதீங்க. இந்த சுருள் பாக்கு அப்படி இல்லை கொட்டை பாக்கு அது ஒரு 2 வைக்கலாங்க. ரொம்ப அதிகமாகலாம் தேவையில்லைங்க. வச்சு நம்ம சாமி கும்பிடணும். அந்த வெற்றிலை வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கட்டாயமாக வந்துட்டு அந்த வெற்றிலை காம்புகளை வந்து கிள்ளிடணுங்க. கட்டாயமாக இந்த வெற்றிலை காம்போடு வந்துட்டு நம்ம வச்சு சாமி கும்பிடக்கூடாது. கழுவிட்டு வெற்றிலை நம்ம கடையில் வாங்கிட்டு வரோம் இல்லையா, வெற்றிலை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு பின்னாடி வெற்றிலை காம்பை கிள்ளிட்டு நம்ம பாக்கு வச்சுட்டு நம்ம வந்துட்டு எப்போவுமே பூஜையில் வந்து சாமி கும்பிடணுங்க. தெய்வம் எப்போவுமே நிரந்தரமாக நம்ம வீட்டில் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்பவே முக்கியமாக வந்துட்டு நம்மளோட பெரியவங்கள் வந்துட்டு இதை வந்து கடைப்பிடிச்சு வந்திருக்காங்க. முன்னோர்களும் சரி, அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே வெற்றிலை பாக்கு வைக்காமல் வந்துட்டு சாமி கும்பிடவே கூடாதுங்க.